ஒரு ஆள் ஒரு ஆள் அழகுடா அழகுடா சூப்பர் மாடுங்க. ஆத்தரத்தை நொறுக்கி இருக்குதேப்பா. அருமையான மாடு. சிவகங்கை சீமை அண்ணன் கேடிஆர், சிவகங்கை சீமை அண்ணன் கேடிஆர் அளவு சிறப்பு பரிசு. குடிச்சு பாரு, தொட்டு பாரு. கோட்டப்பட்டி நாகராஜ் உலகம் ஒரு வெள்ளி காசு. மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு.
பொன்முருகேசன் வழங்கும் ஒரு வாட்ச் ஒண்ணு.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
திருச்சி பொன்முருகேசன் வழங்கும் ஒரு வாட்ச் ஒண்ணு இந்த மாட்டுக்கு பரிசு. மாட்டுக்கார வாங்க. திருச்சி பொன்முருகேசன் வழங்கும்
கீழக்குறிச்சி சேவுகன் சேர்வைக்கு மாடு பிரவீன் நினைவாக உப்புப்பட்டி அருள் பிரதர்ஸ் மாடு. திருவரங்குளம் MS Murugesan மாடுப்பா. திருவரங்குளம் MS Murugesan மாடு. செந்தில் வேல் மாடுப்பா. அழகுடா அழகுடா
மாட்டுக்கார் ஒதுங்க. மாடு நல்ல மாடு.
அழகுடா அழகா சூப்பர் மாடு. அருமையான மாடு. தொழிலதிபர் செந்தில் வேல் மாடுப்பா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்ற ராஜசேகர் அதிமுக உரிமை மீட்பு குழு ராஜசேகர் உலகம்.
ஓபன் பண்ணாத இந்த மாடோட நிறுத்திக்கங்க.
ஒருத்தர் மட்டும் புரிஞ்சு பாரு.
கவனமா இருங்க, கவனமா இருங்க, கவனமா இருங்க, கவனமா இருங்க, கவனமா இருங்க, கவனமா இருங்க,
அடடே அப்பா, போலீஸ் பாலா கொண்ட மாடு தெறிக்க வருதுப்பா. போலீஸ் பாலா கொண்ட மாடு தெறிக்க வருது. ஒருத்தர் மட்டும் சூப்பர் மாடுங்க.
கவனமா இருங்க.
புரிஞ்சு பாரு, புரிஞ்சு பாரு.
புடா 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 புடா.
அழகுடா அழகுடா. கடைசி கடைசி பேச்சு புரிஞ்சு பாரு. கடைசி மாடு இந்த பேஜுக்கு, இந்த பேஜுக்கு கடைசி மாடு.
புடி புடி புடி. கடைசி கடைசி மாடு, பேட்சோடைய கடைசி மாடு.
இந்த பேஜுக்கு கடைசி மாடு.
பிடிக்குப்பா. 10 15.
அருமையான மாடு, சூப்பர் மாடு. கடைசி மாடு புரிஞ்சு பாரு.
புடி புடிப்பா புடிப்பா.
மாடு அருமை.
இன்னொரு
ஒருத்தர் மட்டும். அழகுடா. திருச்சி ஸ்ரீரங்கம் மேலூர் குணா மாடு. மாவட்ட கழக செயலர் கே கே செல்லப்படவும் எக்ஸோ ரொக்க பரிசு. முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் எக்ஸோ ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். கீழக்குறிச்சி மலம்பட்டி சடை நினைவாக பிஜேபி ஐயப்பன் மாடுப்பான். அன்னவாசல் ஒன்றிய செயலர் கொஞ்சம் மாடுப்பான். மாவட்ட செயலாளர் திரு கே கே செல்லப்பாடி ரொக்க பரிசு. முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் எக்ஸோ ரொக்க பரிசு. தமிழ் செல்வன் மாடுப்பான். மாவட்ட செயலாளர் திரு கே கே செல்லப்பாடி ரொக்க பரிசு. விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜய் கே கே செல்லப்பாண்டியன் முதல்வர் பிறந்த நாளை முன்னிட்டு ரொக்க பரிசு. ஒருத்தர் மட்டும். அழகு அழகு அருமையான மாடு. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடு அருமையான மாடு வெற்றி பெற்று இர்ரா தம்பி மாடு ஜெயிக்கிட்டு அதுக்குள்ளேயே கையை மாடுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மங்கத்தேவன் படி தொழிலதிபர் கணேசன் கருப்பு அழகும் ரொக்க பரிசு. கீழக்குறிச்சி மான்சர் கிராமத்துல KDS Durairaj கொண்ட மாடுப்பா. அழகு அழகுல லால்குடி தளபதி காத்தான் மாடு. விமான போராளி கே சாத்தனூர் தேவர் மோகன் பாராட்டு சிறந்த மாடு வெற்றி பெற்றிருப்பான். தலைவர் KDS Durairaj கொண்ட மாடுப்பான். KDS Durairaj விமான போராளி சிறந்த மாடுப்பான். கே சாத்தனூர் விமான போராளி கே சாத்தனூர்.
விழா கமிட்டியாளர்கள் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். கழக முன்னோடி அண்ணன் வெற்றி
ஒருத்தர் மட்டும் KVK finance சிறந்த மாடு. கீழே பொறுவை அருண்குமார் மாடு. சார் இந்த VIP டோக்கனை கொஞ்சம் உள்ள விடுங்க சார். ஒருத்தர் மட்டும் KVK finance சிறந்த மாடு தெரிவிக்க ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான மாடுங்க, பிடிச்சு பாரு. எல்லாம் பேருக்கு எல்லாம் இருக்கேன். சரி இறங்குற தம்பி, இறங்குற முதல்ல. மாட்டை பிடிக்க சொன்னா சும்மா கண்ணு குட்டியா பிடிச்சிக்கிட்டு. ஒருத்தர் மட்டும் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்து மாடுப்பான். புடிச்சு பாரு. செந்தில் தொண்டைமான் குரூப்ஸ் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்து முடிஞ்ச தொட்டு பாரு. KVK அருவி பைனான்ஸ் சார் மாடு. கீழே பொறுவை அருண்குமார் ஒருத்தர் மட்டும் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நினைச்சுங்க.
சைடுல பேரிகார்டு இருக்கலாம், இறங்குங்க. சொல்லும் போதே மாதிரி இறங்குங்க.
இந்த மாடு தெறிக்க வருது.
தம்பி மரத்து மேல இறங்கு. தம்பி
அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. இந்த பேர் இலுப்பூர் கோவிந்தநாயகம்பட்டி பகவதி அம்மன் கோயில் மாடு. மாடு விளையாட்டு மாடு பிடிப்பார். இலுப்பூர் கோவிந்தநாயகம்பட்டி பகவதி அம்மன் கோயில் மாடு. ஒருத்தர் ஒருத்தர் தெரிக்க வருது. அழகடால தஞ்சாவூர் ராஜுவாத்தியர் மாடு பிடிப்பார். அழகடால ஆத்தாரி நடந்தே போதுங்க ராஜுவாத்தியர் மாடு. என்ன நம்மால சுத்த இரு தம்பி, நீ என்ன எல்லாத்தையும் நீனு சுத்துற? புடிச்சுப்பார், தொட்டு பார். தஞ்சாவூர் ராஜுவாத்தியர் மாடு சூப்பர் மாடு. புடிச்சுப்பார். அருமையான மாடு. களம் சூடு பிடிச்சிருச்சுப்பா. இதுதாங்க சுத்து மாடு. மாடு நல்லா சுத்துறா, சுத்து சுத்து.
சூடு போறேன். என் மாடு பேர் சொல்லி வைக்கணுமா வேண்டாமா? என்ன சண்டைக்கு வந்திருக்கீங்களா? மாடு பிடிக்க வந்திருக்கீங்க.
ஒருத்தர் ஒருத்தர் அழகுடா அழகுடா. மிளகுப்பாறை சபரி முத்தையன் மாடு மட்டும் மாடு சூப்பர் மாடு. மாவட்ட செயலர் கே கே செல்லப்பாண்டி வழங்கும் ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. அபி மாடு பட்டம் இருப்பான். ஒருத்தர் மட்டும் பிடிச்சுப்பார். அருமையான விளையாட்டு மாடு தொட்டுப்பார். மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பாண்டி வழங்கும் ரொக்க பரிசு. முன்னாள் அமைச்சர் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் விஜயபாஸ்கர் ரொக்க பரிசு. அருணாச்சல பாலசுப்ரமணியன் சார்பாக மெய்வெளிச்சாலை விமல் செருவடி அம்பாள் குரூஸ் மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு. அருமையான மாடு தெறிக்க வருது. ஒருத்தர் கூட பக்கத்துல விட மாட்டேது. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. அன்னவாசல் அதிமுக ஒன்றிய செயலர் கீழக்குறிச்சி we Muthamizh Selvan சார்பாக அந்த மாடு மாவீரர் காசி நினைவாக கருப்பையா மாடுப்பா. முன்னாள் அமைச்சர் விராலிமலை குலமகர் வழக்கறிஞர் திருப்பதி மாடு.
மாடு வெளியே போகிறது,
ஏ தம்பி கொஞ்சம் வெளில போ தம்பி.
வெளியில போங்க, வெளியில போலாம்.
தம்பி கொஞ்சம் வெளில போ தம்பி. கொஞ்சம் வெளில போ தம்பி.
ஏய் யாரா கத்திரியா? டேய் டேய் கத்திரி போடா.
டேய் தம்பி, ஏய் என்ன விளையாடுறீங்களா?
போடா வெளியே
கோயில் சொல்லிட்டு தம்பி, இப்படி பண்ணாதீங்களா? இப்படி பண்ணாதீங்க தம்பி. தம்பி
எல்லாம் வெளியில போகிற எத்தனை
அண்ணா அப்படியே நிப்பாட்டுங்க சார். காவல்துறை உள்ள வாங்க சார், வண்டி உள்ள வாங்க சார்.
மாட்டுக்கு யாருன்னா எத்தனை பேர் வர்றீங்க? மாடு புடி மாடுயா, மாடு புடி மாடு. எத்தனை பேர் வர்றீங்க? எத்தனை பேர் வர்றீங்க? எத்தனை வர்றீங்க? எத்தனை பேர்?
இது யார் மாறுனே?
விடுங்க விடுங்க விடுங்க.
எப்ப யார் மாறுப்பா அது? எப்ப யார் மாறுங்க? சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாட்டோட ஓனர் ஒதுங்கிக்க. மாடு சூப்பர் மாடுப்பா. அப்படியே நிப்பாட்டுங்க. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார கூட்டிட்டு பாப்பா மாட்டை.
கம்பப்பட்டி கண்ணன் வழங்கும் வெள்ளிக்காசு மாட்டுக்கு. அண்ணா நிப்பாட்டுங்க ஒரு நிமிஷம் சார். எல்லாத்தையும் வெளியேத்துங்க சார். வெள்ளை கலர் டிஷர்ட் தவிர எல்லாத்தையும் வெளியேத்துங்க
அந்த மாட்டுக்காரு மாட்டை கூட்டிட்டு போங்க.
சார். காவல்துறை வரலாம் சார். வெள்ளை கலர் டிஷர்ட் தவிர எல்லாத்தையும் வெளியேத்துங்க சார். ஒரு 10 பேரை உள்ள வாங்கினா எல்லாருமே.
ஏபிகே பிரதர்ஸ் மாடு பில்லா சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஒரு அண்டா விழா கமிட்டி வழங்கும் ஒரு அண்டா. தம்பி மஞ்சள் போடாதப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. இனிமே யாரும் அட்டன் பண்ணாதீங்க. மாட்டு ஓனர் பின்னாடி போயிருங்க.
கீழக்குறிச்சி டிஎம்கே முருகனுக்கு இந்த மாதிரி கல்லம்பட்டி கள்ளர் தெரு ராஜா மார்ப்பான். கல்லம்பட்டி கள்ளர் தெரு ராஜா மார்ப்பான் சார். இந்த கிரீன் கலர் பனியன் கொஞ்சம் வெளில போங்க. கிரீன் கலர் ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஆளுகட அழகா சூப்பர் மாடு, சூப்பர் காலை விட்டுறாது விட்டுறாது விட்டுறாது. வீரர் சூப்பர், காலை சூப்பர். மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்று ஒன்றிய சில RRS மாரிமுத்துலும் சேர் ஒண்ணு, விழா கமிட்டி சிறப்பா அண்டா ஒண்ணு. அழகு அழகா சூப்பர் மாடு. ஆத்தாடி ஆத்தாடி அருமையான மாடு.
மாடு
பிடிச்சி தொடுப்ப மாடு சூப்பர் வீரர் சூப்பர் விட்டுறாரு. சூப்பர் காலை சூப்பர் ஆத்தாடி நொறுக்கி எடுக்கிறான். தலைமை அதிர்து கலகாத ஐயா கலங்காத கண்ட ஐயனார் சாமி துணையோட சூப்பரா போயிட்டு ஜல்லிக்கட்டு. மாடு அருமையான மாடுங்க. மாடு வெட்டி பெற்றிருப்பா. மாடு சூப்பர் மாடு வெட்டி பெற்றிருக்கு.
அருமை அருமை அருமை,
கீழக்குறிச்சி
அருமையா இருக்கு.
இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா, கிராமத்து சிறப்பு ஒரு சைக்கிள்.
கவனமா இருங்கடா, கவனமா இருங்க, கவனமா இருங்க.
கீழக்குறிச்சி சங்கர் திமுக கிளை செயலருக்கு இந்த மாடு மலையேறி கொம்பன் பா.
39
கீழக்குறிச்சி சங்கர் திமுக கிளை செயலர் வார்த்தை இருக்கிற மாடு மலையேறி கொம்பன். அழகு அழகா சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு தெரிவிக்க வருது. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடுங்க. கிராமத்து சிறப்பு அண்டா ஒண்ணு ஒன்றிய RRS Marimuthu வழங்கும் ஒரு செல்லப்பணி வழங்கும் ரொக்க பரிசு. விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. பிடிச்சுப்பார். அழகு அழகா சூப்பர் மாடு. புகழ்பெற்ற கோவில் கலக்கி கீழக்குறிச்சி ஜல்லிக்கட்டு மருது குரு சண்முகம் காளிகரர் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர், நல்ல முயற்சி பண்ணுது. மஞ்சள் தட்டு கணேசன் சார்பா அந்த மாடுப்பா. காலை சூப்பர், வீரர் சூப்பர். குற்றா விட்டுறா நல்லா அப்படி வீரரை காலைன்னு பார்த்துடலாம். ஒரே ஒரு படி மட்டும் மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பணிகளும் ரொக்க பரிசு. விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் முருகானந்த பரிசு. மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பணிகளும் எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. புரிஞ்சுப்பார். மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பணிகளும் எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. அருமையான காலை, அருமையான கழுத்தை பிடிக்காத தம்பி, கழுத்தை பிடிக்காத. சூப்பர் காலை, சூப்பர் வீரர், காலை சூப்பர் வீரர் சூப்பர். முடிஞ்ச தொட்டுப்பார். ஒருத்தர் மட்டும் தொந்தரவு பண்ண. அருமையான காலை ராப்புசல் முருகானந்த பிரதர்ஸ் மாறுப்பா. வாழை வாழை பிடிக்காத தம்பி, வாழை பிடிக்காத மாடு நல்ல மாடு.
14 தள்ள
மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பணிகளும் ரொக்க பரிசு.
தள்ளுற 14.
முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டு ஓனர் ஏன் 14 தள்ளல? மாடுபிடி வீரர்லாம் தள்ளக்கூடாது, இல்லைன்னா மாடை ஓட்டிட்டு வரக்கூடாதுங்க.
BN Muthamizh Ramasamy ஒருத்தர் மட்டும். முன்னாள் அமைச்சர் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் விஜயபாஸ்கர் ரொக்க பரிசு.
கயிறை கயிறை வெட்டி விடுங்க.
கயிறு அவுத்துட்டு பிரதர். ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க, மாடு வெற்றி பெற்றிருப்பான். ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க பிரதர்.
எல்லா கயிறு வெட்டி விடுங்க.
கீழக்குறிச்சி பழனிசாமி கோனார் இருக்கிற மாதிரி இனப்பேரு கைதி குருசு மாடு சேரு கிராமத்து சிறப்பு அண்டாப்பா.
ஆடி வாசல்ல எல்லா கயிறு
தம்பி ஒரு என்னதுக்கு அந்த இருந்து ரெண்டு பேரும் பிடிக்க, ஒருத்தர் மட்டும் பிடிக்க தம்பி. மாராட்டி விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் எக்ஸ்ட்ரா
பாப்பா
ஒரு மாட்டுக்கு எவ்வளவு பேர் வரீங்க?
மாடு சூப்பர் மாடுப்பா. அருமையான மாடு. 1 6. கீழக்குறிச்சி சங்கர் திமுக கிளைச்செயலர் வார்த்தை இருக்கிற மாடு மலையேறி கொம்பன் பா.
விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசுப்பா. ஒருத்தர் மட்டும் புடிச்சுப்பார். கேடி அஜித் கோவில் மாடு மித்ரன் வீரரை பாராட்டி முன்னாள் அமைச்சர் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் விஜயபாஸ்கர் ரொக்க பரிசு. காலை வெற்றி பெற்றிருப்பான்.
கழுத்து கயிறு வெட்டி விடுங்க. வாடி
காலை வெற்றி வெள்ள பின்னர் கோவில் மாடு புடிச்சு தொட்டுப்பா.
மாட்டுக்கார பின்னாடி போப்பா. அருமையான மாடு.
ஐயோ அப்பா நொறுக்கி எடுக்குது எங்க ஆத்தரியாத்தே.
நொறுக்குதா.
KRP Karthik real estate Veemampatti, Thanjavur மாவட்டம் Veemampatti KRP Karthik real estate சிறப்பு பரிசுப்பா. சூப்பர் மாடுங்க, உண்மையிலே தரமான மாடுங்க. கீழே குறிச்சில சம்பவம் மாதிரி போயா. ஏய் இப்ப என்ன பண்ணுவ? விட்றா விட்றா நல்லா பிடி தம்பி. இன்னும் ஒரு புடி நல்லா புடிச்சு விடுறான். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். மிரட்டுறாங்க அந்த பயணில. பாலநகர் நவீன் தேவர் மாடு, பாலநகர் சண்முகம் சுரேஷுக்கு அந்த மாடு, பாலநகர் நவீன் தேவர் மாடு. ஆத்தாரியாத்த ஒருத்தன் அண்டா விட்டு ஒரு நம்பருக்கு ஓட்டும். மாநில துணை மகளிர் அணி அமைப்பாளர் அம்மா ஆட்டோ சொல்லுவாங்க சிறப்பு பரிசு. மாடு வெற்றி பெற்றிருப்பாங்க.
மாட்டுக்கார பின்னாடி போங்க. இந்த வெள்ளை கலர் டிஷர்ட் வீரர்கள் யாரும் வெளியில இருந்தீங்கன்னா கொஞ்சம் வாங்க, வாடி வாசல் வாங்க.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் விட்டுறா விட்டுறா நல்லா பிடி நல்லா பிடி. அருமையான வீரருங்க, வீரர் வெற்றி பெற்றார். ஒய்க்கல குழு மாவட்ட செயலாளர் ராசிகளுக்கு பொன்னாடி போட்டு கௌரவிப்பார். கீழக்குறிச்சி பாண்டி பிரதர் சிறப்பு மண்ணாலம்பட்டி KP engineer மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கும். மாடு சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பார். அருமையான மாடு வெற்றி பெற்றது.
கீழே போடுங்கிறா. ஏடா மஞ்சி எழுறீங்க?
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும், ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுரு விட்டுரு.
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஏ மஞ்சியை கீழே போடுங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். Green colour T shirt Muthurayanpatti Balu கண்டீரமா இருப்பான்.
ஏப்பா
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அப்படியே மாட்டு ஓனர் சார் அப்படியே போங்க.
ஆனால் புதுக்கோட்டை வடக்கு மாட்டுக்கார் 5000 சென்றாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறா விட்டுறா நல்லா பிடி நல்லா பிடி. அருமையான காலை, அருமையான வீரர். காலையும் சூப்பர் வீரர் சூப்பர். விட்டுறாத நல்லா பிடிக்கணும் பிடிக்கணும். ஒரே ஒரு பிடி மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற்றார். இருப்பான். ஒருத்தர் மட்டும் மட்டும் விட்டுறா விட்டுறா. ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டு தம்பி கதற கதற அமுக்குறானே. விட்டுறா விட்டுறா நல்லா பிடி. ஒரு பிடி மட்டும், ஒரே ஒரு பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ரைட்ல சுத்துற மாதிரி லெப்ட்ல ஒரு சுத்து சுத்துனா நிறைய விழுந்திருப்பேன். எல்லாம் சொல்லி தர வேண்டியதா இருக்கு. அழகுடா அழகுடா. இப்பதான் கலசூர் பிடிச்சு ஆத்தாரியாத்தே உதச்சு கழட்டி விட்டு போல வேட்டி எல்லாம். மாடு வெட்டா பெருசு ஒரு குக்கர் புடிச்சு பாரு.
வெளியில அனுப்பியா?
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஆத்தாரியாத்தே நொறுக்கி எடுக்குதுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று இல்லப்பா.
மாடு அவுக்காத,
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அழகுடா அழகுடா. உனக்கு பரிசு உண்டா. வீரர் வீரர் வெற்றி பெற்றார். புடிங்க புடிங்க.
மாடு பிடிக்கிற வா, இல்லைன்னா வெளியில போ.
ஒருத்தர் மட்டும் தம்பி, மட்டும் தம்பி, விட்டுறா விட்டுறா. நான் ஒருத்தர் மட்டும். நல்ல மாடு, நல்ல வீரர். ஆத்தாரியாத்த ஏறி போட்டு மிதிக்குது. எங்க விஜயகாந்த் ரசிகரா இருக்கும் போல இருக்கு. தம்பி விடுறா தம்பி, சும்மா கண்ணு போட்டு பத்து விடுறா விடுறா. மாட்டுக்கு அண்டா கொடுத்துருவேன்.
இந்த ஜல்லிக்கட்டு விழாவை பாராட்டியும் வாழ்த்தையும் தொழிலதிபர் இலுப்பூர் செந்தில் வேர் 1 லட்சம் ரூபாய் பணமும் 1 கிராம் தங்க.
ஒருத்தர் ஒருத்தர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஒருத்தர் மட்டும் புரிஞ்சுப்பா. அருமையான காலை, அருமையான வீரர், தொட்டுப்பா. ஒருத்தர் மட்டும் புரிஞ்சுப்பா. மாடு வெற்றி பெற்றது. விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் மாடு வெள்ளை கொம்பன் பா. வெள்ளை கொம்பன். முன்னாள் அமைச்சர் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் மாடு வெள்ளை கொம்பன் பா. ஒருத்தர் மட்டும் புரிஞ்சுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு, காலை வெற்றி பெற்றிருப்பா. விவி முத்தமிழ் செல்வன் வழங்கும் ஒரு சைக்கிள். விவி முத்தமிழ் செல்வன் ஒன்றிய செல்வன் வழங்கும் 25. VN Muthamizh Selvan sir அந்த மாதிரி கருப்பு கொம்பன் பா. டாக்டர் சி விஜயபாஸ்கர் மாதிரி கருப்பு கொம்பன். மாடு வெற்றி பெற்றது. VN Muthamizh Selvan ஒன்றிய செல்வன் வழங்கும் 25,000 எக்ஸ்ட்ரா. அன்னவாசல் வடக்கு ஒன்றிய செயலாளர் RRS Marimuthu sir அந்த மாடு ராப்பூசல் முருகானந்தம். முன்னாள் அமைச்சர் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு.
மாடு ரிட்டர்ன்
மாவட்ட செயலாளர் திரு கே செல்லப்பாண்டி வழங்கும் ரொக்க பரிசு.
வாழை பிடிக்க கூடாது, வாழை பிடிக்க கூடாது, வாழை பிடிக்க கூடாது, வாழை பிடிக்காத.
புரிஞ்சுப்பா தம்பி, வாழை பிடிக்காத தம்பி, வாழை பிடிக்காத தம்பி.
ப்ளூ கலர் டிஷர்ட் வாழை.
மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட செயலாளர் திரு வெங்கடேஷ் மாடுப்பா.
5 மாடு, இன்னும் 4 மாடு.
Okay sir, okay sir. மாவட்ட செயலாளர் திரு கே செல்லப்பாண்டி ரொக்க பரிசு.
ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரு ஆள் பிடிக்கணும்.
விட்டுறா விட்டுறா, நல்லா புரி. அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறா விட்டுறா. ஒரு புடி மட்டும், ஒரே ஒரு புடி.
ஒரு முடி.
மாடுபிடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
கடைசி 4 மாடுகள்.
ஆனால் பூங்குடி சிவா அவர்களை மீண்டும் ஒருமுறை வருக வருகிற வரவேற்கின்றோம். மாவட்ட பட்டறை கருடன் மார்பா.
3 மாடு, 3 மாடு. கயிறை வெட்டி விடுங்க, கழுத்து கயிறை வெட்டி விடுங்க, கழுத்து கயிறை வெட்டி.
அழகு அழகா சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ஆத்தரது அருமையான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பா.
இன்னும் இன்னும் 2.
அழகு அழகா சூப்பர். துவர வயல் மரப்பா. விழா கமிட்டி சிறப்பா அண்டா ஒன்றிய செயலர் RRS Marimuthu உலகம் எக்ஸ்ட்ரா ஒரு சேர்ப்பா. மாடு வெற்றி பெற்று முத்தமிழ் செல்வன் சிறப்பா அந்த மாடுப்பா. ஒருத்த போக மாட்டேதேப்பா. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா, வீரர் வெற்றி பெற்றார். RK Veerasingam Servai Abirami Servai Abirami ஆடிச்சு மாதிரி தேக்கமலை மாரிமுத்து மாறுப்பான். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். ஐயப்பா என்ன கந்த பிடி பிடிக்கிறாங்க இந்த பயலுக. விட்டுறா விட்டுறா. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். நான் ஒரு பிடி மட்டும். மாடெல்லாம் என்னன்னு தெரியல. மூணாவது ரவுண்ட்ல ஆஃப் ஆயிருது. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 17 குறிச்சி ஆர்பி ராஜு சேவை சேர்ப்பு அந்த மாடு. கல்லுக்கு தம்பட்டி துரைசாமி நாட்டாய மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று கிராம சிறப்பா அண்டா ஒண்ணு ஒன்று சில RRS Marimuthu உலகம் ஒரு சேர் ஒண்ணு. புரிஞ்சுப்பார் புரிஞ்சுப்பார். ஒருத்தர் மட்டும் ஸ்ரீரங்கம் 6 பேர் மாடு. ஒருத்தர் மட்டும் ஒன்று சில RRS Marimuthu மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். கிராம சிறப்பா அண்டா ஒண்ணு ஒன்று சில RRS Marimuthu உலகம்.
பின்னாடி போ.
ஏய், கண்ணு விட்டுலாம் எப்ப விடுறியா?
மாடு வெற்றி பெற்றதுமா. காத்தான் மாடு கீழக்குறிச்சி மான்சர் கிராம தலைவர் KDS Durairaj சிறப்பு மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தேவர் மோகன் பாலன் சிறப்பு மாடு புதுக்கோட்டை ஆலங்குடி KVS Suresh மாடுப்பா. அண்ணா இருக்கிறேன் அப்பெல்லாம் சொல்ல முடியாது, இடையிலே தாண்டி போயிருச்சு. நீங்க வந்து சண்முகம் மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கிராமத்து சிறப்பு பரிசு வாங்கி எல்லா மாட்டுக்குமே ஒரே மாடு சூப்பர் மாடுப்பா. அருமையான மாடு. 30 அந்த பையனுக்கு என்ன வச்சிருப்பாருங்க பாருங்க. ஒருத்தர் மட்டும் அழகடா அழகடா புரிஞ்சு பாரு, தொட்டு பார், தொட்டு பார்.
வேரிக்கல்
திருவரங்குளம் MS Murugesan மாடு வெற்றி பெற்றது. இந்த பேச்சுக்கு கடைசி 10 நிமிடம். எதுவுமே சொல்லாதீங்க, மரியாதை வெளில போயிருங்க.
சார், இந்த இதை போதும்.
கேவலப்படுத்துறீங்க.
இந்த பேச்ச
புதுப்பட்டி KP Murugesan வழங்கும் ஒரு வெள்ளி காசு. குடியில திருப்தியில மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட கழக ஒன்றிய செயலாளர் திருச்சிப்படி நாராயணசாமி மாடுப்பா. சூப்பர் மாடு பிடிப்பார் பிடிப்பார். மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. பொன் முருகேசன் வழக்கறிஞர் சிறப்பு பரிசு ஒரு வாட்ச். ஒருத்தர் மட்டும் தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறா விட்டுறா, வாழை பிடிக்காத. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், நல்ல வீரர். இப்பதான் நல்லா பிடிச்சிருங்க. விட்டுறா விட்டுறாத. நான் ஒரே ஒரு பிடி மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்ற கைத்தறி விட்டா சூப்பரா. அழகுடா அழகுடா அழகுடா. அருமையான வீரர் வீரர். கீழக்குறிச்சி செல்வராசன் மட்டும். மாடு சூப்பர் மாடு. அழகு அழகு அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பா. அடுத்து அடுத்து மாடுப்பா மாடுப்பா. புடிச்சு பாரு புடிச்சு பாரு. மாடு நல்ல விளையாட்டு மாடு. தொட்டு பாரு தொட்டு பாரு. ஆனால் கீழ் பொதுக்குழு உறுப்பினர் நான் சாத்திய அளவுக்கு ரொக்க பரிசு. புரிஞ்சு பாரு புரிஞ்சு பாரு. கீழே கீழே தனியும் நாராயணன் மாடு தொட்டு பாருங்க பிறகு. மாடு நல்ல விளையாட்டு மாடு. கவுன்சிலர் நாராயண மாடு மாடு. தம்பி ஒதுக்கி தம்பி. மாடு விளையாட விடு. மாடு நல்ல விளையாட்டு மாடு. புரிஞ்சு பாரு புரிஞ்சு பாரு. இப்ப வா, பக்கத்துல வா பக்கத்துல வா. எழுதி வைக்கிற மாதிரி எழுதி வச்சிருக்கீங்க. மாடு சூப்பர் மாடு. அழகுடா. ஏய் மாடு கயிறு மாட்டி பாருப்பா பாருப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. படிக்கலாம் படிக்கலாம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு. புடிச்சு பாரு புடிச்சு பாரு. அருமையான மாடுங்க. வாடா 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 தங்கப்பிள்ளை புறா தம்பி. முடிஞ்ச புடி தம்பி புடி தம்பி. முடிஞ்ச தொட்டு பாரு. பாச்சிக்கோட்டை ஐயனார் கோயில் மாடு தொட்டு பாரு தம்பி. ஆத்தரத்து ஒரு மாடு 50 வீரர். முடிஞ்ச புடிச்சு பாரு புடிச்சு பாரு. களமே எதிர்த்து கீழே குளிச்சு களமே எதிர்த்து கலங்காத கண்ட ஐயனார் கோவில் திருவிழா ஜம்முன்னு நடந்துகிட்டு இருக்கு. கீழக்குறிச்சி மிஸ்ரன் சார்பு அந்த மாடு அழகு சண்முகத்துல வந்த மாடு வாகப்படி லட்சுமணன் மாடுப்பா. அருமையான வீரர் வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க. வீரரை எக்ஸ்ட்ரா பாராட்டி போலீஸ் ராம மாடுப்பா.
பவுடர் போடக்கூடாது, பவுடர் போடக்கூடாது.
மாடு சூப்பர் மாடு. பவுடர் போடாதீங்க பிரதர். மாடு வெற்றி பெற்றது. விஜயபாஸ்கர் ரொக்க பரிசு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒருத்தர் மட்டும்.
கயிறை வெட்டி விடுப்பா, கயிறை வெட்டி விடு,
அருமையான காலை, அருமையான வீரர். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று கயிறு வெட்டி விட்டுருங்க. நல்ல கயிறு RRS மாறிவிட்டு வந்த மாடு மருதாந்தலை குமார் மாடுப்பா.
விடுங்க, கயிறை வெட்டி.
ஒன்றிய செயலாளர் RRS மாறிவிட்டு எக்ஸ்ட்ரா சேர் விட ஒரு கிராம சிறப்பு அண்டா ஒண்ணு மாடு வெற்றி பெற்றிருப்பா.
கீழக்குறிச்சி கேவிகே கந்தசாமி மாடு அறிவிப்பா. கீழக்குறிச்சி கேவிகே அறிவு பைனான்ஸ் மாடு அறிவிப்பா. அழகு அழகா சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். RK Veerasingam Servai Abirami audio சிறப்பு மாடுப்பான். அபிராமி ஆடியோ சிறப்பு மாடு RK Veerasingam Servai சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் புதூர் ஆண்டிசாமி கோவில் மாடுப்பான். ஒருத்தர் மட்டும், கொஞ்சம் சவுண்டு இல்லை, கொஞ்சம் சவுண்டு. ஒருத்தர் மட்டும். மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பாண்டியர் வழங்கும் ரொக்க பரிசு. முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பாண்டியர் வழங்கும் ரொக்க பரிசு. விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் ரொக்க பரிசு. கீழக்குறிச்சி ஜல்லிக்கட்டு கிராமத்து சார்பாக மங்கத்தை என்படி தொழிலதிபர் கணேசன் கருப்பேரகம் சிறந்த காலைக்கான விருதும் வழங்கப்படுகிறது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். பிரபாகரன் மோன் மோன் மென்சி இருக்கிற மாடு கீரனூர் சார்பு அந்த மாடு லக்கணப்பட்டி எலக்ட்ரிஷியன் சதாம் ஹுசேன் பாய் மாடுப்பான்.
கயிறை போடுப்பா, கயிறை போட்டு, கயிறை போடுங்க,
பிரபாகரன் மோன் மோன் மென்சி இருக்கிற மாடு லக்கணப்பட்டி எலக்ட்ரிஷியன் சதாம் ஹுசேன் பாய் மாடுப்பான். மாவட்ட செயலாளர் மாடு சூப்பர் மாடுப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கயிறை வெட்டி விடு.
கீழக்குறிச்சி மித்திரன் தமிழ் செல்வன் மாடுப்பான். மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பட ரொக்க பரிசு. விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் ரொக்க பரிசு.
கவனமா இருங்க.
கைக்குறிச்சி தமிழ் செல்வன் மாடு. அருமையான காலை, அருமையான வீரர், சூப்பர் காலை, சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பான். ஆனா இடையில மைக்ல பேசாதீங்க பிளீஸ். KV Ratnam service sir அந்த மாடுப்பான். ஒருத்தர் மட்டும் பிடிச்சுப்பார். அருமையான காலை, அருமையான வீரர், காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறா விட்டுறா, நல்லா பிடிக்கணும். வீரர் வெற்றி பெற்றாருப்பான். ராஜா மாடு மருது செவலப்பா.
எப்பா பிடிங்கப்பா.
ஒருத்தர் மட்டும். மாவட்ட செயலாளர் திரு கே கே செல்லப்பாண்டியன் வழங்கும் ரொக்க பரிசுப்பா. முதலமைச்சர் பிறந்த நாளை முன்னிட்டு மாடு சூப்பர் மாடுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடுங்க, அழகுடா. கல்யாணங்குடி தலைவரான அன்பு மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாவட்ட செயலாளர் திரு கே கே செல்லப்பாண்டியன் வழங்கும் எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு மாடுப்பா. ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் பிடித்து ஒருத்தர் விட்டுரு. அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் விட்டுறா விட்டுறா, நல்லா படி. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். ஒரே ஒரு படி மட்டும் விட்டுறா விட்டுறா. ஐயப்பா, காலை தண்டால எடுத்து கலட்டி பக்க பக்கத்து முடியல.
அப்பா ஓனரு blue T shirt, blue T shirt ஒண்ணும் பண்ணக்கூடாது.
மாவட்ட கழக செயலாளர் திரு K K Chellapandian வழங்கும் ரொக்க பரிசு.
டேய் டேய்,
ஏய் தம்பி, வாழ பிடிக்காத. வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
ஆளா நம்பரு வெளியில போடா.
அருமையான காலை ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். ஆத்தாரி ஆத்து கீழக்குறிச்சி தலைவர் முருகேசர் விதமான தெரிக்க விடுது. முரளி பிரதர்ஸ் மாடுப்பா. கீழக்குறிச்சி தலைவர் முருகேசர் மாடுப்பா. திருவப்பூர் முரளி பிரதர்ஸ் மாடு. ஒருத்தர் மட்டும் தொட்டுப்பார். அருமையான காலை புடிங்க தம்பி, மணலி போடாத தம்பி, மணலி போடாத. கீழக்குறிச்சி அதிருது. சூப்பர் காலை, சூப்பர் வீரர். வாடா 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 தங்க பிள்ளை. ஆத்தரத்தை நொறுக்கி எடுக்குது. களமே அதிருது தம்பி. காலையில பதறி போய் மேலே ஏறீங்க. ஒருத்தர் மட்டும் புடி தம்பி. வீரரை காலையில பார்த்தா சேப்பு டீச்சர் வெளில போ, தூக்கி வெளில எரிஞ்சிரும். வெளில போயா. மாடு நல்லா விளையாடுது, நீ தொந்தரவு பண்ணி மாடு போக்கி வெற்றி பெற்றிருப்பா. காலை உரிமையில சேர்த்துக்குவாங்க பிரதர். சிறந்த காலையை பாராட்டி உடனே பரிசு, உடனுக்குடன் இணை பரிசு. ASK Kumar மாடுப்பா. புரிஞ்சுப்பா. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஆறுமுக மாடு நண்டு. ஐயா அதையும் விளையாட விட மாட்டானே. விடுறா தம்பி, போட்ட கிளிப்பான். அழகுடா அழகுடா. அருமையான மாடு ஒரு வீர தமிழச்சி கொண்டு வந்து அவுக்குது. நடந்தே போகுது. புரிஞ்சு பாரு. அருமையான காலை, அருமையான வீரர். மூணு சுத்து உள்ளே சுத்தினா உனக்கு, வெளியில போன மாட்டுக்கு தம்பி. மாடு வெற்றி பெற்றது. அரசு வீரர்களுக்கு உட்பட்டு மாடு வெற்றி பெற்றது. கே கே அருணாச்சலம் பாலசுப்ரமணிய தமிழ் மெய்வழி சாலை கோவில் மாடுப்பா. அங்க பாருங்க அந்த வீர தமிழச்சி எப்படி கொண்டு போகுது பாருங்க மாடு. எல்லாம் கைத்தட்டி உற்சாகப்படுத்த அந்த வீர தமிழை பாருங்க. நின்ற இடையில கயிறு போட்டு ஓட்டி போகுது பாருங்க. வீரர் வெற்றி பெற்றார். அந்த வீர தமிழச்சிக்கு வாழ்த்துக்கள். அந்த வீர தமிழச்சியை பாராட்டி கிராமத்து சார்பாக நினைவு பரிசு கௌரவிக்கப்படுகிறது. மேல திருச்சி கே கே நகர் ராஜா மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றிருக்கு. கொம்ப பிடிக்காதீங்க. போடு தூக்கி எரிஞ்சிருச்சு. ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விடுறா. அழகுடா அழகுடா, விட்டுறா விட்டுறா. நல்லா பிடின்னு ஒரே ஒரு பிடி மட்டும் விட்டுறாத. வீரர் வெற்றி பெற்றார். ஐயா அப்பா அப்பா. ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டுரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் தம்பி. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. மேல இருக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் விட்டுறாத.
ஒருத்த பிடிப்பா.
தொண்டமான் மாடு சோழன் அழகுடா. செந்தில் தொண்டமான் மாடு தெறிக்க விடுறாங்க. ஆத்தாடி ஆத்தே. அருமையான மாடுங்க சோழன் மாடு வெற்றி பெற்றது. எக்ஸ்ட்ரா பாராட்டி கோட்டத்துல கொடுக்கிறது. மயிலாண்டார் மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். வாதிரிப்பட்டி நல்ல கொண்டர் மாடு ஒன்றிய செயலாளர் முத்தமிழ் செல்வன் BM முத்தமிழ் செல்வன் கதை மாடுப்பான். வாதிரிப்பட்டி நல்ல கொண்டர் மாடுப்பான். அழகு அழகு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும். சூப்பர் காலை, சூப்பர் வீரர், சூப்பர் தம்பி. விட்றா விட்றா, நல்லா அப்படி அழகுடா அழகுடா. ஆ தெரியாது மாடு சூப்பர் மாடுங்க. ஒருத்தர் மட்டும், ஒரு ஆள் மட்டும் மட்டும். அழகுடா அழகுடா. அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறா விட்டுறா, நல்லா அப்படி நல்லா அப்படி. மாடு வெற்றி பெற்ற தம்பி. பிடியில திருப்தி இல்லை இருந்தாலும் மதுபால மாடுப்பான். மதுபால மாடு மனோரன்பட்டி மதுபால மாடு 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 சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாடு சூப்பர் மாடுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடுப்பா. நல்ல ஆடியன்ஸே கவர்ந்துருச்சு மாடு. ஐயோ ஐயோ, ஏறி போட்டு மிதிச்சுட்டு போகுது. மாடு வெற்றி பெற்றது. கல்யாண காட்சி பண்ணல போல இருக்கு. மூஞ்சில மிதிச்சு என்னடா பண்றது? மாடு வெற்றி பெற்றது. மாடு வருது, வீரர் இருக்க, நீங்க என்ன வர்றீங்க? ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டு தம்பி. இப்ப தாப்பா விட்டுருங்க விட்டுருங்க. அழகு அழகு விட்டுறா விட்டுறா. நல்லா புடி நல்லா புடி. காலை சூப்பர் வீரர் சூப்பர் சூப்பர் வீரர் வெற்றி பெற்றாளர். அம்மா ஆட்டோ சர்வா சிறப்பு பரிசு இருக்க முடியும்.
மாடு பிடிக்கிறவங்க பேருக்கார்ல ஏறி நின்னுச்சுங்க.
தொட்டு பாரு, ஒருத்தர் மட்டும் அழகு அழகா சூப்பர் மாடுங்க. சத்தியமூலம் எம்பிஎல் கார்த்தி மாடு வெற்றி.
வெளியே அனுப்பலாம்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர் வீரர். விட்டுறா விட்டுறா. நல்லா புடி புடி. புடியில திருப்தி இல்லை. மாடு கன்னியாபடி சசி மாடு. மாடு சூப்பர் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. 50,000 இதுக்கு ஒரு லட்சம் மாட்டுக்கு ஒருத்தர் கூட இல்லைன்னா சண்டைப்பட்டி கிடாரி மாடு ஐயப்பன் மாடு தொட்டுப்பார். சண்டைப்பட்டி கிடாரி 7 ஐயப்பன் மாடு சிங்கிளா வருதுங்க. ஒருத்தர் கூட இல்ல. முடிஞ்ச தொட்டுப்பார். ஆனா துண்டி வச்சு அதாவது மாட்டோட ஓனரே கிடையாது. யாருங்க அவரு? சண்டைப்பட்டி ஐயப்பன் மாடு கிடாரி முடிஞ்ச தொட்டுப்பார். அருமையான மாடு. இந்த மாட்டை பாராட்டி மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று கிராமத்து சார்பா ஒரு அண்டா மாடு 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 சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.